மக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய வாக்கு யாருக்கு? அதாவது கொஸ்டினே இதுதான், உங்களுடைய வாக்கு யாருக்கு? ஏன்னா இன்னும் அரசியல் எலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது, ரொம்ப குறுகிய காலமாக இருக்குது. அதாவது இப்போ நம்ம அக்டோபர் மாதத்தை தொட்டு வச்சு இன்னும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இன்னும் 6 மாதம் காலம்தான் இருக்குது நமது 2026 முதலமைச்சர் யார் என்று தெரியறதுக்கு. அது மக்களாகிய உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது, வேறு யாராலையும் இது பண்ண முடியாதுங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அவங்க தான் அடுத்த சிஎம். அது யாருன்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் தான் சொல்லிட்டோம். மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நமது TVK தலைவர் விஜய் அவர்கள் வருவாரா, அப்படி இல்லைனா ADMK தலைவர் எடப்பாடி அவர்கள் வருவாரா, இல்லையா DMK தலைவர் மீண்டும் நம் உங்களோட ஸ்டாலின் அவர் தான் வருவாரான்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியல் டைம் ரொம்ப குறுகிய காலத்தில் வந்துடுச்சு. நிறைய அனைவரும் பிரச்சாரம் மேற்கொண்டாங்க, மாநாடு போட்டாங்க, கூட்டம் கூட்டினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கக்கூடாத விபரீதம்லாம் நடந்துச்சு. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் மக்கள் எல்லாருக்கும் உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அது ஒரு பெரிய துன்பம்னு சொல்லலாம். ஏன்னா பிரச்சாரம் கூட்டினாங்க, இடம் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தா, அலோட் பண்ணியிருந்தா இந்த மாதிரி உயிரிழப்பு நடந்திருக்காதுன்னு என் கருத்து பாட்டை நான் சொல்கிறேன். ஆனால் உண்மை என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும். எதனால் அது மாதிரி ஆச்சு, இல்லை சதியா, முழுக்க முழுக்க சதியால் பண்ணதா, அப்படி இல்லை நிறைய சர்ச்சைகளான வீடியோக்கெல்லாம் வேறு வெளியேற்றிருக்கு இணையதளத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்ற வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் தான் செருப்பை தூக்கி விசிறடிச்சாங்க. இது வந்து பிளான் பண்ணி பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. பட் அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு மக்கள் நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் அடுத்த சிஎம் யாராக இருந்தாலும் மக்களுக்கு தான் சேவை பண்ணணும். அதனால் யார் என்று என்பதை அறிந்து புரிந்து பார்த்து உங்களுடைய ஓட்டை தெரியப்படுத்துங்க என்று, அதாவது அடுத்த சிஎம் நீங்கள் யாருக்கு ஆதரவு அளிப்பீர்கள்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நமது டிஏகேனா ரெட் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை நமது டிவிகேனா எல்லோ ஆட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைங்க நான் ரெண்டுமே இல்லைங்க, நான் ADMK தாங்க, நம்ம எப்பவும் ஜெயலலிதா வழியில் தானா. மறக்காமல் பச்சை கலர் ஆட்டை கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை வச்சு தான் யார் அடுத்த முதலமைச்சர், 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்லப்போவது யார், உங்களுடைய வாக்கு யாருக்கு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே மக்களே, அரசியல் தொடர்பான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.